அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரவி பாண்டியன். எனக்கு சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியபுரம், தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் கிராமம். நான் இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பூர்வீகமாக எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கட்சி. அப்புறம் எங்கள் சித்தப்பா எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தான். அப்புறம் எங்கள் மாமாலாம் வந்து திமுக. அப்புறம் எங்கள் பெரியப்பாலாம் காங்கிரஸ். இப்படி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியலில் இருந்த குடும்பங்கள் தான். ஆனால் நம்ம அந்த கட்சியெல்லாம் நம்ம இல்லாமல் எதனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் நான் வந்து பயணித்தேன். அப்போ எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கட்சிகள்லாம் வந்து மக்களை அடக்கி ஆளுவதாக தான் நான் பார்த்தேன். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் வந்து என்னச்சுன்னா பொது உடைமையாக மக்களுக்காக எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி, மக்களுக்கு ஒரு ரோடு பிரச்சனையாக இருக்கட்டும், தண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து மக்களுக்காக நின்று மக்கள் நின்று போராடிச்சு. அதனால தான் நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியில் போனோம். அதுக்கப்புறம் போன பிறகு தான் தெரிஞ்சு அந்த கட்சியோட சித்தாந்தம் பார்த்தீங்கன்னா பொது உடைமை அப்படிங்கிறதா சித்தாந்தமாக இருந்துச்சு. அப்போ வந்து பொது உடைமை அப்படி சித்தாந்தமாக இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த கட்சி வந்து ஒரு வந்து இந்த திமுக, ஏடிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி இந்த கட்சிகளுக்கு ஒரு மாற்றா கட்சி தான் அதை நமக்கு அந்த கட்சியை பார்த்தோம். ஆனால் அந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தனித்து நின்று இவங்களுக்கு மாற்றாக நின்று போராடக்கூடிய கட்சியாக இருக்காமல் தொடர்ந்து ஏடிஎம்கே கட்சியிலையும் திமுக கட்சியிலையும் மாறி மாறி வந்து கூட்டணி வச்சு தான் அந்த கட்சி வந்து பயணிக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்திய கட்சி, ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒரு இந்திய கட்சி. ஆனால் இந்திய லெவல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு தனித்துவமாக நிற்கிறதுக்கு இல்லாமல் ஒரு மாநிலத்திலே அது தனித்து நிற்க மாட்டேங்குது. அதனால தான் அது வலிமை இழந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியாக இருந்தக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அப்புறம் வலி இழந்து மாநில கட்சியாக வந்து மாநில கட்சி இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கான இதில் வந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்து இந்த கூட்டணி தான். அதனால தான் நம்ம வந்து என்ன விஷயம், இந்த கூட்டணி வந்து நமக்கு வந்து ஏன்னா திமுக, ஏடிஎம்கே, காங்கிரஸ், பிஜேபி கட்சிகள் வந்து மக்களுக்கு எதிராக தான் நிற்கிது. மக்களை அடக்கி ஆள, மக்கள் எந்த ஒரு உரிமையும் அவங்ககிட்ட பேச முடியலை. எதை கேட்டாலும் அந்த மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் அந்த அரசுகள் இருக்குது. அப்போ அதோடய வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தொடர்ந்து பயணிக்கிறதுனால வந்து நமக்கு வந்து என்ன செய்யுதுன்னா, என்னடா நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த கட்சியிலே இல்லையே அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. எண்ணம் வரையில தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கையில வந்து நாம் தமிழர்னு ஒரு கட்சி வந்து அண்ணன் seeman தலைமையில் வந்து உருவாகுது. அப்போ தான் பார்க்கும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், மொழி, இனம், நிலம் இதை சார்ந்த அரசியலை அவர் பேசுகிறார். அப்போ நம்ம பொது உடைமை அப்படின்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்திய லெவல்லையோ இல்லை உலக லெவல்லையோ எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்த முடியுமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம என்னோட அறிவு கெட்டவாறு அது அவ்வளோ சாத்தியம் இல்லாத ஒன்றாக இருக்குது. அப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி வழி மாநிலங்களுக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்து அவங்க பேசுகிறதே இல்லை. அவங்க வந்து இந்திய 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 இந்தியான்னு தான் நிற்கிறாங்க. இந்தியா அப்படின்னா நான் ஒரு தமிழன், நான் இந்திய குடிமகன், அப்படி தான் இருக்க முடியும். இந்தியன் என்று இங்கே யார் ஒருவரும் கிடையாது. எந்த மாநிலத்தை பார்த்தீங்கன்னா நான் தமிழன், அவர் மலையாளி, அவர் குஜராத்தி, அவர் வந்து பீகாரி, இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த அரசு வந்து இல்லை. இப்போ நீங்கள் இப்போ நம்ம கேரளா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்கு. அங்கே போய் நம்ம பார்த்தா கூட அவர் வந்து ஒரு பொது உடைமை கட்சியாக இருக்கிறாரா, ஒரு இந்தியனாக இருக்கிறாரா, இல்லை வந்து மலையாளியாக இருக்கிறாரா பார்த்தீங்கன்னா அவர் மலையாளியாக தான் இருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்தியா தமிழ்நாடு கேரளான்னு இந்தியாவில் ரெண்டு மாநிலங்கள் இருக்குது. அப்போ அங்கே தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இந்த முல்லை பெரியாற்று உரிமையை கூட அந்த மார்க்சிஸ்ட் கட்சி வந்து என்ன செய்யப்பட்டது, அந்த மாநில உரிமை சார்ந்து அது நிற்கிது. நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மண்ணுக்கு தேவையான, கேரளாவுக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள், கீரைகள், முட்டைகள்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான அனைத்து வகையான அரிசியிலேருந்து எல்லா வகையான இதுகளையும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அவங்க வந்து சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரப்பர் அந்த மாதிரியான பொருட்கள் நம்ம கொடுக்குறாங்க. கொடுத்தா கூட அவங்க என்ன செய்தாங்கன்னா, அங்கே ஒரு துறைமுகம்னு வரையில அவங்க நாட்டில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது கேரளாவில் மேல் சைடு கேரளாவிலையும் கீழ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஆனால் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் அந்த கற்களை வந்து என்ன செய்றாங்க, லட்சக்கணக்கான கற்களை வந்து டெய்லி பெரிய பெரிய கனரக வாகனங்களில் கொண்டு போய் இந்த கட்டுறாங்க. அப்போ அவர்கிட்ட அந்த மலை இருக்குது, வேணா அவங்க அங்கே உடச்சிருக்கலாம், கரெக்டாக அங்கே தடை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் மாநிலத்திலேருந்து எல்லாம் கொண்டு போகிறாங்க. அப்போ அப்படி பார்க்கையில என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அவங்க மாநிலங்கள் எடுத்தால் வந்து அது வந்து என்ன செய்யும், நாளைக்கு வந்து இயற்கையை அழிக்கக்கூடாதுன்னு நினைக்காங்க. அப்போ என் மாநிலத்தில் வந்து உடச்சல என்னோட என்ன பேரழிவு ஏற்படுது. அப்போ என்னோட மாநிலத்தில் இப்போ நீங்கள் அரிசி பருப்புக்கு காய்கறிகள் கொடுக்குறோம், அது வந்து பிரச்சனை இல்லை. இப்போ மலையை உடைச்சு கொண்டு போனால் மலையை வந்து யாராலையும் உருவாக்க முடியாது. அப்போ ஒரு மத்திய கட்சி, ஒரு ஒரு பொது உடைமை கட்சி பொதுவாக சிந்திக்காம அவங்க வந்து என்ன செய்ய மாநில ரீதியாக சுயநலமாக தான் சிந்திக்காங்க. அப்போ வந்து இதை என்ன நாங்கள் என்ன சொல்றோம், அதான் மாநில உரிமையை பாதுகாக்கணும். எல்லா மாநிலங்களும் அந்தந்த மாநில உரிமைகளை பாதுகாத்து இந்தியாவில் சுழற்சி முறையில் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சொல்லுது. அதனால தான் பார்த்தோம் இந்த கட்சி பொது உடைமை கட்சியை விட அப்போ இதுதான் நமக்கு சரின்னு பட்டதுனால தான் நம்ம நினைச்ச நாம் தமிழர் கட்சிக்கு வாரோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பிறந்த உடனே பேச ஆரம்பிக்கிறான், அதுக்கு பேர் மொழி. அந்த மொழி பேசுகிற மனிதன் இன்னொரு அதே மொழி பேசக்கூடிய மனிதன் கூட பேசுகிறான், அதுக்கு பேர் இனம். அந்த அவங்களாம் சேர்ந்து ஒரு நிலத்தில் வாழ்கிறாங்க, அது பேர் நிலம். இந்த மூணையும் பாதுகாக்காம எந்த ஒரு மனிதனாலும் வாழ முடியாது. எல்லாத்தையும் தீர்மானிப்பது அரசியல். உயிரையும் உடலையும் பிரிக்க முடியாது, அது மாதிரி மனிதனையும் அரசியலையும் பிரிக்க முடியாது. அப்போ அரசியல் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கணும். அந்த அரசியலை நம்ம ஒவ்வொருத்தரும் தீர்மானிக்கணும். அப்போ கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று அம்பேத்கர் சொன்ன அடிப்படையில் அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த விஷயத்தில் வந்து அரசியல் தான் எல்லாத்துக்கும் தீர்வு, இந்த கவர்மெண்ட் தான் எல்லாத்துக்கும் தீர்க்க முடியும், கடவுள் தீர்க்க முடியாது, அரசு தான் தீர்க்க முடியும், ஆண்டவன் தீர்க்க முடியாது அப்படிங்கிற என்னோட எண்ணத்தின் நம்பிக்கையின் அடிப்படையில் என்னோட கருத்துக்களை, எனக்கு சரின்பட்ட கருத்துக்களை நான் என்னோட வேலை போக மித்த நேரத்தில் என்ன செய்கிறோம்னா, எல்லாத்தையும் என்ன எப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் தான் நான் பேசுவேன். எல்லாரோடையும் அரசியல் பேசி மக்களை ஒன்று திரட்டி ஒன்று பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாகும் என்று அண்ணன் சொன்ன வாக்கியத்துக்கு இணையாக நாங்கள் மக்களை ஒன்று திரட்டிட்டு வரோம். அதனால் 2026 கண்டிப்பாக நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சி அமைக்கும். அதை நோக்கி தான் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் நீங்கள் ஆட்சியை பிடிப்பீங்களா, கூட்டணி வைப்பையெல்லாம் காட்டியிருக்காங்க. கூட்டணியில் தனித்து நின்று நாங்கள் வந்து மக்களின் நன்மதிப்பை பெற்று ஆட்சியை பிடித்து மக்களுக்கு எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் வேலை, எல்லாருக்கும் மருத்துவம். இவங்கள மாதிரி வந்து இலவசம் அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் வெறுக்கிறோம். இலவசம் கிடையாது. ஏன்னா இந்த பணம் என்பது மக்களின் பணம். அரசு ஆஸ்பத்திரி தான், இலவசம் கிடையாது. அரசு பள்ளி தான், இலவசம் கிடையாது. அரசு பள்ளின்னு கூட அந்த பேரை கூட நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களால் மக்களுக்கு நடத்தப்படும் கல்வி மருத்துவமனைன்னு கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா அரசுக்கென்று நிதி கிடையாது. மக்களின் என்னோட சீப்பு வாங்கினால், பருப்பு வாங்கினால், சோப்பு வாங்கினால் இந்த காசு தான் அரசுக்கு நிதி. அது வந்து பார்த்தீங்கன்னா 1000 கொடுத்தோம் 1000 கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்கு இலவச கொடுத்தோம்னு சொல்லி சொல்றாங்க. வேறு எந்த ஒரு திட்டத்தையும் அவர் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் அவர் சொல்ல முடியாது. மக்கள் எங்கள் மக்களுடன் முதல்வருங்கிறார், உங்களுடன் ஸ்டாலிங்கிறார், எங்களோட எந்த காலத்திலும் நின்னது கிடையாது, எந்த கஷ்டத்திலும் நின்னது கிடையாது.
இப்போ கள்ளச்சாராயம் குடிக்க வச்சு மக்களை வந்து சாகடிச்சாங்க. அதில் போய் ஸ்டாலின் அவர்கள் நின்னாங்களா? நிற்கலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரூர் நடந்த சம்பவத்துக்கு மட்டும் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணதாங்க. உண்மையிலே வரணுமானா வரணும். ஆனால் வந்து என்ன செய்வாங்க, அந்த வாக்கரசியலை வெல்லணும் தான் நிற்காங்களே ஒழிஞ்சு மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அதனால தான் அண்ணன் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சாராயத்தை உடனடியாக சாராய கடைகளை மூடுவோம். பிற மாநிலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களையும் கள்ளுக்கடை இருக்குது. அது போன்ற கள்ளுக்கடைகள் நாங்கள் திறப்போம். தமிழரின் மதுபானம் என்று பார்த்தீங்கன்னா அது வந்து கல் தான். அதனால் கல்லை குடிச்சு தான் அன்றைக்கி வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக 10 பிள்ளைகளை பெற்றாங்க. அன்றைக்கி ஒரு பிள்ளை கூட பெற முடியாமல் கருத்தடை மையங்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து குழந்தை பெற முடியலைன்னு சொல்லி என்ன செய்ய கருத்தடை மையங்களை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான நிலையெல்லாம் அண்ணன் தான் வந்து என்ன செய்யறாங்க, மாற்றணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட தொழில் இருக்குது, காசு இருக்குது, நான் எதுக்கு அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்காங்க. நீங்கள் வரணும், ஏன் வரணும்னு சொல்லி நான் சொல்கிறோம்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு போல் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விஷமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு ஆப்பிள் பழமா, ஆரஞ்சு பழமா, பாலா, முட்டையா, எதையாச்சும் வந்து நீங்கள் விஷம் இல்லாமல் சாப்பிட முடியுமா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 கட்சிகளும் தான். இந்த 4 கட்சி கம்யூனிஸ்ட் தான் 5 கட்சிகளும் தான். இந்த 5 கட்சிகளும் என்ன பண்ணுது அப்படின்னா தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை தான் இந்த நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ தனியார் என்றாலே அவர் வந்து லாபம் தான், மக்கள் சேவை கிடையாது. தனியார் வந்து லாபத்தை தான் பார்ப்பார். அந்த அடிப்படையிலாம் என்ன பண்ணுறாங்கன்னா செயற்கை உரங்களை வந்து இந்த விவசாயத்தை வந்து மாட்டு சாணம், ஆட்டு சாணம் இதான் பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். இதில் வந்து செயற்கை உரங்களை பயன்படுத்துனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து விஷமாயிருது. விஷமானோடனே இதை நம்ம சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரத்திலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலில் ஏகப்பட்ட நோய்கள். இதெல்லாம் வந்து ஊரில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி போட்டாங்கன்னா ஏ கண்ணாடின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. இப்போ ஊரில் கண்ணாடி இல்லாத ஆளே பாய் கிடையாது, ஒருத்தர் தான் கண்ணாடி போடாமல் இருக்காங்க, மித்த 99 பேர் கண்ணாடி போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை உரங்களை பயன்படுத்துறதுனால தான் வந்து நமக்கு எல்லா பிரச்சனையும், பல் டாக்டர், முட்டு டாக்டர், முதுகு வலி, இது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் விருந்தாளி இருந்தாங்கன்னா சாப்பிடுறது உட்கார சொன்னால் நடு வீட்டில் உட்காருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செவரை ஒட்டி தான் உட்காருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா முதுகு பலம் இல்லை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க முடியலை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ப்ரெஷரு, சுகரு, அப்புறம் கேன்சரு, அப்புறம் ஆஞ்சியோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூளைச்சாவு அடைஞ்சிட்டா இருக்காங்க. இப்படி புதுசு புதுசாக நோய்களை கிளப்பி விடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா தனியார் வந்து லாபத்துக்காக மட்டும்தான். அந்த லாபத்துக்காக புதிய புதிய கண்ணில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷருங்க, ப்ரெஷர் வந்து உடம்புல பார்த்தீங்கன்னா ப்ரெஷர்னு சொன்னாங்க, இப்போ கண்ணில் ப்ரெஷர்னு சொல்லிட்டோம். அப்படி புது வகையான நோய்களை சொல்லிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் சொல்லி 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 மக்களை நம்ப வச்சு அவங்க கொஞ்சம் நஞ்சம் உழைச்சி வச்சிருக்க காசையும் மருத்துவங்க பேரில் வந்து பிடுங்கிட்டு போயிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உழைப்பில் ஒரு பெருவாதியாக பார்த்தீங்கன்னா கல்விக்கு தான் நம்ம செலவழிக்க வேண்டியிருக்கு. கல்விக்கு பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளை படிக்க வச்சா நல்லா படிக்க முடியாது, தனியார் பள்ளிகளை படித்தா தான் நல்லா படிக்க முடியும்னு சொல்லி ஒரு மாய எண்ணத்தை மக்கள் மதத்தில் விதைச்சு அதில் வந்து காசை புறம் விதைச்சிடலாம். அதுபோக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியும் பிரச்சனை தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் ஒரு அதிகபட்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உழைச்சி ஒரு வீடை கட்டி கடன் அடைச்சி இந்த பிள்ளைகளை காப்பாற்றுறது பெரும் போராட்டமாக இருக்குது. ஆனால் வந்து இன்னைக்கு ஆண்ட கட்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சம் கோடிங்க எண்ணியே நம்ம எண்ணி பார்த்தா செத்து போயிடுவோம், அவ்வளோ சொத்துக்களை வச்சிருக்கோம். அப்போ இதெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணணும்னா அண்ணன் seeman அவர்கள் ஒருவரால் தான் முடியும். ஏன்னா அந்த ஒரு கட்சி தான் வந்து தனித்து நின்று இந்த 4 கட்சிக்கு எதிராக நின்று நான் ஆட்சியை பிடிச்சி எல்லாம் பண்ணுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
அவங்க வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் இந்த பார்த்தீங்கன்னா நில உடைமை, அந்த கம்யூனிஸ்டுகள் சொன்னது தான். இந்த பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் உனக்கு என்ன நிலம் எவ்வளோ வேணுமோ நீ அதை வச்சுக்கோ, மிச்ச நிலங்களை வந்து அரசுகிட்ட நீ கொடுத்துடணும், பணமாக எதுனாலையும் அரசுகிட்ட கொடுக்கணும், ஏன்னா எல்லாருக்கும் பொதுமையாக கொடுக்கணும், அப்போ தான் எல்லாரும் வாழ முடியும் அப்படிங்கிற இதை துவக்கி ஒரு உயிர்மனைய அரசியலை, ஒரு உலக அரசியலை, ஒரு உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக ஒரு இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் வாழ்ந்திருக்காங்க. அதை வந்து அண்ணன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் இந்த கட்சிகளுக்கு போட்டியாகவோ இவங்ககிட்ட போட்டி போடவோ நான் வரல. நான் வர்றது வந்து எங்களுடைய தாத்தா காமராஜர் அவர்கள் ஆட்சி நல்ல ஆட்சி என்று எல்லாரும் சொல்றாங்க. அந்த தாத்தா காமராஜர் ஆட்சியை நல்ல ஆட்சியா, இல்லை அவருடைய பேரன் செந்தமிழன் சீமான் அவரோட ஆட்சி நல்ல ஆட்சியா என்று நாங்கள் வந்து போட்டி, அதான் போட்டி. அதே மாதிரி நாங்கள் வந்தோம்னா இவங்க சொல்கிற மாதிரி இந்த தனியார்கள்லாம் உடனடியாக நாங்கள் விரட்டி விட்டுருவோம் நாங்கள் சொல்லல. தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், தனியார் மருத்துவமனைகளாக இருக்கட்டும், இருக்கும், அதெல்லாம் இருக்கும். நாங்கள் என்ன சொல்றோம்னா அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், அரசு கல்வியாக இருக்கட்டும், நாங்கள் வந்து உலக தரத்துக்கு கொடுக்கையில அங்கே ஆள் போகாமல் எல்லாரும் அரசு பள்ளிகளை நோக்கி, அரசு மருத்துவமனை நோக்கி வந்து மக்கள்லாம் படையெடுத்து வருவாங்க. வரையில ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கி எப்படி அரசு பள்ளிகள் மூடப்படுதோ அதே மாதிரி தனியார் பள்ளிகளும், தனியார் மருத்துவமனைகளும், தனியார் முதலாளிகளும், தனியார் தொழிலாளிகளும் அவங்க என்ன செய்வாங்க, எல்லாரும் போயிடுவாங்க. அதில் அடுத்தாக சொல்ல வேண்டிய முக்கியமான இது பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் இந்த அதிகாரத்தை தீர்மானிக்க முடியல. பார்த்தீங்கன்னா பிற மொழியாளர்கள் கிட்டத்தட்ட 2-1.5 கோடி தாங்க, இப்போ 3 கோடி பேர் வரைக்கும் இங்கே வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம கோயம்புத்தூரோட எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து வெள்ளத்துக்கு வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த வட இந்திய தொழிலாளர்களை ஓட்டு. அதனால தான் நம்ம இவர் கமலஹாசன் அவர்கள் வந்து அங்கே தோக்க காரணம். அந்த இந்திய ஹிந்திக்காரங்க அவங்க வந்து ஹிந்தி ஓட்டர்ஸ் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே மோடிக்கு போடக்கூடிய ஒரு ஓட்டர்ஸ் தான். அதனால் வந்து இங்கே அவங்க இந்தியன் சொல்லக்கூடிய எல்லாருமே, இந்தியன் என்று சொல்லக்கூடிய எல்லாருமே வந்து வட இந்தியர்களை தான் வந்து அவங்க இந்தியனாக பார்க்க, அந்த தமிழர்களை அவங்க இந்தியனாக பார்க்கறது இல்லை. அதனால் வந்து அந்தந்த மாநில உரிமைகளை அந்த மாநில மக்கள் தீர்மானிக்கணும். தீர்மானித்தா மட்டும்தான் என் வீட்டை வந்து நான் தீர்மானிக்கணும். என் வீட்டில் யார் சரியில்லைனாலும் சரி தான் அவங்ககிட்ட தான் அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியும். பக்கத்து வீட்டுக்காரர் நல்லவர்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து வெள்ளைக்காரனை வந்து அவர் நல்லவர் தான், நல்ல ஒரு என்ன செய்வாங்க, ஒரு தரமான வந்து கட்டடங்களை அவங்க யாருமே வந்து இயற்கையை அழிக்கவே இல்லை. மக்களை கஷ்டப்படுத்துகிறாங்களே ஒழிஞ்சு ஆனால் இயற்கையை அழிக்கவே இல்லை வெள்ளைக்காரங்க. இந்த கொள்ளைக்காரங்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மண்ணள்ளி விற்கிறது, மலையட்டி விற்கிறது, இப்படி இயற்கையை ஃபுல்லாக அழிக்காங்க. இயற்கையை அழிச்சிட்டு போனீங்கன்னா வரும் சந்ததிகள் எப்படி வாழ முடியும்? அதனால் வந்து இயற்கை வந்து இந்த நாடு என்பது ஒரு வாடகை வீடு போன்றது. எப்படி வாடகை வீட்டில் வந்து நம்ம வந்து குடியிருந்துட்டு வாடகை வீட்டில் வந்து எந்த விதமான சேதாரம் இல்லாமல் வீட்டுக்கார்ட்ட வந்து சாவியை கொடுத்துட்டு வரோமோ அது மாதிரி வந்து இந்த நாட்டில் வந்து எல்லாரும் வாழ்ந்துட்டு வரும் தலைமுறைக்கு, வரும் சந்ததியினருக்கு இந்த நாடை எதையுமே அழிக்காமல் கொடுத்துட்டு போகணும். நம்ம அப்பா தாத்தா பாட்டன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சொத்துக்களையும் நமக்கு சேர்த்து வைக்கல. ஆனால் எல்லாரும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா அவங்க இயற்கையை அழிக்கலை, இயற்கையை பாதுகாத்து வச்சாங்க. காக்கை, குருவி, இயற்கை விலங்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சந்ததிக்கு வந்து இயற்கையை பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம எதையுமே நம்ம பண்ணுறது இல்லை. யாராச்சும் வந்து பாருங்க, எத்தனை மரம் நம்ம வளர்த்தோம், யாராச்சும் அவரவரே கேள்வி கேட்டு பாருங்க. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குருவிகள், விலங்குகள் இதுதான் வந்து என்ன செய்யுது, அது சாப்பிட்டுட்டு போகிறது. எச்சத்துல தான் அந்த விலங்குகள் மரங்கள்லாம் அந்த வளர்ந்து வருது. அப்போ மரம் இல்லைன்னா நமக்கு காற்று இல்லை, இணல் இல்லை.
அது இல்லாமல் நம்ம வாழ முடியாது. அதனால் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, எல்லாருமே இயற்கையை பாதுகாக்க வேண்டியிருக்கு, பூமியை பாதுகாக்க வேண்டியிருக்கு. எல்லாரும் சாமியை பாதுகாக்கிறதுக்கே போய்கிட்டு இருக்கோம். சாமி எல்லாம் செஞ்சு இந்த சாமியும் இந்த பூமியில தான் வாழுது. அதனால் எல்லாரும் என்ன செய்யணும், இந்த நாம் தமிழர் சொல்லக்கூடிய இந்த உயிர்மனைய அரசியலை ஏற்றுக்கொண்டு அண்ணன் சீமான் பேச்சுகளை கேட்டு அவருக்கு ஒரு 5 ஆண்டு நீங்கள் வாக்களித்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் அவர் என்ன ஆட்சி பண்ணுறாரு, எப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கான எண்ணத்தையும் திட்டத்தையும் அவர் வச்சுருக்காங்க. மற்ற எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து சொல்கிறாங்க, ஆனால் செய்கிறதில்ல. இப்போ இந்த இந்திய கட்சிகள் 3 கட்சியுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பார்வையில் ஒரு ஆரியர்கள் தான். அந்த ஆரியர்கள் தான் வந்து என்ன செய்றாங்கன்னா வேற வேற வடிவங்களில் வராங்க. கதர் கட்டி வந்தாங்கன்னா காங்கிரஸ் என்றும், காவி வெட்டி கட்டி வந்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி பாரதிய ஜனதாவும், கசங்கை வேட்டி கட்டி வந்தாங்கன்னா என்ன செய்றாங்க, கம்யூனிஸ்டாகவும் இருக்காங்க. அப்போது இந்த மக்களை ஆள்வதற்கு வெவ்வேறு வடிவம் எடுத்து வராங்க. வந்து 3 பேரும் ஒரே ஆரியர்கள் தான். இந்த ஆரியர்கள் வருகைக்கு பிறகுதான் இந்த நாடு வந்து என்ன செய்யுது, அடிமையாகுது. வெள்ளைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலில் வந்தான், அவனை அடித்து விரட்டிட்டு இன்னைக்கு இந்த கொள்ளைக்காரங்கள் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய் இன்வெஸ்டருங்கிற பேரில், முதலீடுங்கிற பேரில், புரிந்துணர்வு ஒப்பந்தம்ங்கிற பேரில் ஒவ்வொரு நாடாக போய் எங்கள் நாட்டில் வந்து தொழில் தொடங்க தொழில் தொடங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக அழைச்சிட்டு வராங்க. அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே திமுக, அந்த எல்லா கட்சிகளும் அம்மா ஜெயலலிதா காலத்துலையும் சரி, எம்ஜிஆர் காலத்துலையும் சரி, எல்லார் காலத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வெளி மாநிலங்களில் போய் தான் வந்து தொழில் முதலீடுங்க கொண்டு வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் கேட்க, இந்தியாவில் உள்ள இல்லை தமிழ்நாட்டில் உள்ள இங்கே உள்ள முதலாளிகளை ஊக்குவித்து அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு தேவையான நிதி உதவி பண்ணி நிலங்களை கொடுத்து கரண்ட்டை கொடுத்து எல்லாம் பண்ண வேண்டியதானே. எங்கே உள்ளவங்களுக்கோ வந்து அவங்களுக்கு வந்து இலவச கரண்ட்டு, எத்தனை ஏக்கர் நிலம் வேணாலும் கொடுத்து அவங்கள தொழில் பண்ணி அவங்க ஆசை எப்படி இங்கே வச்சிருப்பான். இப்போ என்னோட பொருளாதாரம் வந்து பிற நாட்டுக்கோ பிற மாநிலத்துக்கோ போயிடுச்சுன்னா நான் எங்களுக்கு எப்படி நாங்கள் வளம் பெற்று வாழ முடியும்? அப்போ இந்த மக்களின் நலன் சார்ந்த அந்த அரசியல் தலைவர்கள் யாருமே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா தொடர்ந்து தமிழ்நாட்டை பிற மொழியாளர்கள் ஆள்வது தான் காரணம் என்று நாம் தமிழ் கட்சியும் நாங்களும் சொல்கிறோம். ஏம்னா என் வீட்டை நான் ஆண்டாதான் என் வீட்டை வந்து நான் பாதுகாப்போங்கிற மாதிரி வந்து என் நாட்டை நான் ஆண்டாதான் என் மக்கள், என் நாடு, என் மண், என் நிலம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கும். அப்போ நான் பாதுகாப்பேன். ஏன்னா என் பிள்ளைகள் வாழணும், என் சொந்த பந்தங்கள் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கும். அது வந்து பிறமொழியாளர் அப்படிங்கிற அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க தனித்தனி தீவுகளை வச்சிருக்காங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான காசுகளை வச்சிருக்காங்க. இங்கே பிரச்சனை வாழ முடியாத ஒரு சூழல் வரையில அவங்க என்ன செய்வாங்க, தனித்தனி விமானங்கள் வச்சிருக்காங்க, பறந்து சென்றுவாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிகளை வந்து மக்களுக்கு காசு கொடுத்து வாக்கை பறிச்சு இந்த எல்லா கட்சிகளும் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி செவிப்பதில்லை. மக்கள்கிட்ட மக்களின் வாக்குகளை சாதியை சொல்லி, மரத்தை சொல்லி, மதத்தை சொல்லி, சாராயத்தை கொடுத்து கூட்டணி கட்சிகளை வைத்து வாக்குகளை பறிக்கு. வாக்குகள் என்ன செய்யணும்னா மக்கள்கிட்ட வந்து காசை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் என்ன செய்யுதுன்னா கருத்தை கொடுக்கு. அதான் படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலை கொடுக்கறது நாம் தமிழர் கட்சி. அந்த அடிப்படையில் அந்த கட்சியை கொண்டு வந்தால் தான் எல்லா அந்த இது பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இந்த வந்து என்ன செய்தோம், இந்த அரசியல் கட்சியில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.